எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இன்னைக்கு வந்துங்க இந்த மணி பிளான்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதான் அந்த பணச்செடி, அதை பற்றி பார்க்கலாங்க. அது வந்துங்க, அது எங்கே வைக்கிறோமோ அந்த இடத்துக்கு அழகாகவும் இருக்கும், நல்ல பயன் உள்ளதுங்க. அதனால தான் அவங்க எல்லாரும் அதை வந்து ரொம்ப பிரியமாக வளர்த்துறாங்க. இதுக்கு வந்து பெரிய ஒன்றும் இதுவும் தேவையில்லைங்க. அதாவது சின்ன பிளாஸ்டிக் டப்பாங்க, கண்ணாடி பாட்டிலுங்க, மண் பாத்திரம், ஒரு நல்ல ஒரு அழகான மண் பாத்திரம் இருக்குது, ஜாடிகை இருக்குது. இதில் எதை வேண்டாலும் இதை வந்து வளர்த்தலாங்க. அதாவது வீட்டில் வந்து நட மேடை, அந்த வெளியே இந்த வாசல்பாங்கல்ல, அங்கே வந்து இடம் இருந்தால் அங்கே வைக்கலாம். ஹால்லையும் வைக்கலாம். ஹாலில் வச்சாலும் நல்லா அழகாக இருக்கும். அதோடு இப்போ நீங்கள் வந்து ஒரு டேபிள் வச்சுருக்கிறீங்கன்னா அந்த டேபிள் மேலே கூட ஒரு ஜாரை வச்சு அந்த ஜாரில் வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு பெரிய வசதியில் தேவையில்லை. இதுக்கு வந்து லேசான வெளிச்சமும் தண்ணி இருந்தாலே போதும், அது பாட்டுக்கு அது வளர்ந்துருங்க. இந்த மணி பிளான்டோட அந்த பச்சை நிறம் இருக்குங்கல்ல, நல்ல அழகான நிறம். அந்த நிறம் வந்து ரொம்ப பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வீடும் அமைதியாக இருக்கும், மனசும் அமைதியாகும். இந்த பிளான்ட் வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க. எப்படி நல்லதுன்னு சொல்கிறாங்கன்னா, வாஸ்துப்படி இது வந்து ரொம்ப நல்லதான். குறிப்பாக வந்துங்க வடகிழக்கு மூலையில் வைக்கணுமா. வீட்டில் அந்த ரூம்லேயே எதாக இருந்தாலும் வடகிழக்கு மூலையில் இதை வச்சா பணம் வந்து அதிகமாக வருமா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது வந்து அதெல்லாம் விடங்க, வடகிழக்கு மூலை பணம் வருது அதெல்லாம் விட இது வந்து அங்கே அந்த வச்சிருக்கிற இடத்துல உள்ள காற்றை வந்து தூய்மையாக்குமா. அதில் உள்ள அந்த மாசுகள்லாம் எடுத்துட்டு அதை வந்து தூய்மையாக்கும். அது மட்டுமல்ல, உறவுகளை வந்து பலப்படுத்துமா, உறவுகளையும் பலப்படுத்துமா. அதனால் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, இந்த கல்யாணம் அது இதெல்லாம் வந்து ப்ரெசன்ட் பண்ணுறாங்கல்ல, பரிசு கொடுக்குறாங்கல்ல, அப்போ இந்த மணி பிளான்ட்டை கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா கொடுத்தா அவங்க உறவு வந்து ரொம்ப பலமாக இருக்கும், விட்டு போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு சிறப்புகளும் உள்ள இந்த செடி, இந்த மணி பிளான்ட்டை வந்து நீங்களும் ஒன்று வாங்கி வளர்த்து பாருங்க. உங்களுக்கும் வந்து செழிப்பு, அமைதி, ஆரோக்கியம். உங்களுக்கும் செழிப்பும் கிடைக்கும், அமைதியும் கிடைக்கும், ஆரோக்கியமும் கிடைக்கும். சரிங்க, வேறு ஒரு நல்ல பதிவோட மறுபடியும் உங்களை பார்க்குறேன். நன்றிங்க.